ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனும் கார்த்தியும் வந்து அவங்க பிருந்தா இருக்கிற இடத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தாவை காப்பாற்றி அவங்க அழைச்சிட்டு வந்துடவுமே பிருந்தா வந்து கண்முழிக்கிறாங்க. உடனே வந்து எல்லாருமே கேட்குறாங்க, நீ இந்த தண்ணி தொட்டிக்குள்ள எப்படி வந்த, உன்னை யார் இப்படி தூக்கிட்டு வந்து போட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே பிருந்தாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இதுக்கு விஜய் தானே காரணம் அப்படின்னு கார்த்தி கேட்கும் போது விஜய் காரணம் கிடையாது, ரெண்டு ஆம்பளைங்க தான் என்னை வந்து இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வரும். இப்போ விஜய் சொல்றாங்க, வேற யாரு, மாறன் மச்சாவும் கார்த்தி மச்சானும் தான் தூக்கி கொண்டு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வீராவும் கண்மணியும் அவங்க விஜய் அடிக்கிறதுக்காக வரும்போது வள்ளி வந்து தடுக்கிறாங்க. அவ சொன்னதுல என்ன தப்பு இருக்குது, ஏன் நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணியிருக்கலாமே, எப்படியாவது விஜயை வீட்டை விட்டு அனுப்பிடுறதுக்காக நீங்களே சேர்ந்து அந்த பிளானை பண்ணியிருக்கலாம், அவ சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கவும் உடனே வந்து வீரா வந்து கேட்குறாங்க, என்னம்மா நீங்க இந்த மாதிரிக்கு மாறுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அநியாயமா எங்க மேலேயே பழைய தூக்கி போடுறீங்களே அப்படிங்கும்போது, ஆமா நான் வந்து சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, விஜய் ரொம்ப நல்லவ, ஏன் பிருந்தாவே சொல்லிட்டால விஜய் இந்த காரியத்தை பண்ணலன்னு, அப்புறமா நீங்களே திட்டம் போட்டு இதுல பண்ணியிருப்பீங்க, இதுல விஜயை சிக்க வச்சு அவளை வீட்டை விட்டு அனுப்பி விடுறது தானே உங்களுடைய பிளான் அப்படின்னு வள்ளி சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. பரவாயில்லையே, நம்மளுக்காக அந்த வள்ளி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கால, நம்மளுக்கு மேலேயே பேசுறா, நம்ம வந்து இந்த பிரச்சனையை என்ன கொண்டு போனாலும் சரிதான், நம்மளை வந்து இந்த வள்ளியை நம்மளை காப்பாத்திடுவா போலுக்கு அப்படின்னு விஜய் வந்து மனசுக்குள்ள நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் விஜய் உடனே வந்து நடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. பாத்தீங்களா வள்ளி சித்தி, இவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பிளான் பண்ணி என்னை வீட்டை விட்டு அனுப்பி விடுறதுக்காக தான் இது பண்றாங்கன்னு நான் அப்பவுமே உங்ககிட்ட சொன்னோம்ல அப்படின்னு சொல்லவும், ஆமா விஜய் நீ சொல்லதான் செய்த, ஆனாலும் இவங்களை நான் கொஞ்சம் நம்பினேன், இவங்க இந்த அளவுக்கு கீழ்த்தரமா போவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் அப்ப கண்மணியும் வீராவும் சொல்றாங்க, இங்க பாருங்க, எங்க குடும்பத்தை பத்தி இந்த அளவுக்கு கேவலமா இதுக்கு மேல நீங்க பேசுறத நான் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, ஆமா என்ன பண்ணிருவீங்க, நீ வா விஜய் வீட்டுக்குள்ளுக்கு, இவங்களுக்காக வீட்டை விட்டு இவன் வந்து உன்னை வந்து வெளியே அனுப்பி விட்டுருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்கத்த, இவ பேச்சை கேட்டுட்டு நீங்க வந்து ஆடிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது, ஆமாண்டா ஆடுறது நான் இல்ல, இந்த மூணு பேர் நிக்கிறாங்க பத்தியா, இவங்க தான் ஆடிட்டு இருக்கிறாங்க, நீ எதுக்காக விஜய் வெளியே நிக்கிற, நீ வீட்டுக்குள்ள வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வள்ளி வந்து விஜய் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்றதுக்குன்னே தெரியல இவங்களுக்கு. இந்த அளவுக்கு வள்ளி அம்மா மாறுவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப பிருந்தாவோட அம்மா சொல்றாங்க, பிருந்தா இதுக்கு மேலே நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க வேண்டாம், வா நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கும்போது அப்ப வீராவும் மாறனும் வந்து தடுக்கிறாங்க. அப்ப மாறன் சொல்றாங்க, இல்லத்த நீங்க போங்க, நான் பிருந்தாவை பார்த்துக்கிட்டு தான், பிருந்தா அங்கதான் இருக்கணும் அப்படிங்கும்போது கார்த்தியும் சொல்றாங்க, ஆமா என்ன இருந்தாலும் சரிதான், அவ என் பொண்டாட்டி, என்னை விட்டுட்டு எதுக்காக அவ போகணும், அவ இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கும்போது, ஆமா நீங்க தான் என் பொண்ணை எந்த அளவுக்கு லட்சணமா பாத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுல, இதுக்கு பிறகு அங்கே இருக்க மாட்டோம் அப்படிங்கும்போது ஆனால் பிருந்தா வந்து வரமாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா என்ன நடந்தாலும் சரிதான், அந்த வீட்டை விட்டு நான் வரமாட்டேம்மா, தயவு செய்து நீங்கள் போங்கம்மா அப்படின்னு சொல்லவும் அப்போ பிருந்தாவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய நிலைமையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, என் மூணு பொண்ணுங்களும் வாழ்க்கை இந்த மாதிரிக்கு ஆகி போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வேதனைப்பட்டுக்கிட்டே அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே வந்து வள்ளிக்கிட்ட வந்து விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த பிருந்தா வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த வீட்டில் பிரச்சனை முடியவே செய்யாது, அவளை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பி விட்டாதான் இந்த பிரச்சனையெல்லாம் முடியும் அப்படிங்கவும் அப்போ வள்ளியும் ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தாட்ட சொல்றாங்க, நீ ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டே போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வெளியே போட்டுருந்தாங்க. இதை பார்த்துட்டு வீரா மனசு ரொம்பவே நொந்து போய் வராங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா ஒரு முடிவு எடுக்கிறாங்க, எதுக்காக ஏன் தங்கச்சி வீட்டை விட்டு போகணும், என்ன இருந்தாலும் சரிதான், கார்த்தி அவ கழுத்துல தாலி கட்டி இருக்கும் போது ஏன் தங்கச்சி எதுக்காக வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வளைச்சுக்கிட்டு வீரா வந்து வீட்டுக்குள்ள வரவும் உடனே வள்ளி வந்து தடுக்கிறாங்க. நான் தான் அவளை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வெளியே அனுப்பி விட்டுருக்கிறேன், நீ எதுக்காக அவளை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது வள்ளியம்மா நீங்க இப்படிலாம் பேசுறது நான் ஒன்றும் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அவ என்ன இருந்தாலும் என் தங்கச்சி, அது மட்டும் இல்லாம கார்த்திக் கட்டின தாலி அவ கழுத்துல இருக்கும்போது அவ எதுக்காக வெளியே போகணும், இந்த கூட ஒருத்தி உங்க கூட நிற்கிறாள், இவ என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா, இவளை பத்தின உண்மையான முகம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவீங்க அப்படிங்கும்போது பாத்தீங்களா வள்ளி வள்ளியம்மா உங்க முன்னாடியே இந்த மாதிரிலாம் என்ன பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு விஜய் சொல்லவும் உடனே வள்ளி சொல்றாங்க, அவ தான் எந்த தப்பும் பண்ணலைன்னு தெரிஞ்சு போச்சுல, திரும்ப திரும்ப அவ மேலேயே பழிய சுமத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் இவ தப்பு பண்ணலையா என்ன, மாறன் வந்து எங்க அண்ணனுடைய கதையை முடிச்சான்னு சொல்லி தானே நம்ம எல்லாம் நம்பிட்டு இருந்தோம், ஆனா எங்க அண்ணனுடைய கதையை முடிச்சது மாறனோ வேற யாரோ கிடையாது, இவ தான் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து வள்ளி வந்து சொல்றாங்க, என்ன வீரா இது புது கதையா இருக்குது, இந்த கதையெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிக்கிட்டு இப்போ வந்து உங்க அண்ணனோட நிலைமைக்கும் அவ விஜய் தான் காரணம்னு சொல்லிட்டு புதுசா ஒரு கதையை கட்டிட்டு இருக்கிறியா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் சொல்றாங்க, இவ அண்ணன் யாருன்னே எனக்கு தெரியாது, நானே இந்த வீட்டுக்கு இப்பதான் வந்திருக்கிறேன், அப்படி இருக்கும்போது இது என்னது எல்லா பழியும் ஏன் தலையிலே சுமத்திட்டு இருக்கிறாங்க, இது என்ன நியாயமே இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் அப்ப வள்ளி சொல்றாங்க, இங்க பாரு வீரா, நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, ஏதோ நீ கொஞ்சம் நல்ல பொண்ணு நியாயமான பொண்ணு தான் நான் உன்கிட்ட வந்து அன்பா இருந்தேன், ஆனா இப்ப தானே தெரியுது கண்மணியோட நீ தான் மோசமானவன்னு சொல்லி எனக்கு இப்ப தானே தெரியுது அப்படிங்கவும் இது கெட்டதுமே வீராவுக்கு வந்ததே கோபம். அங்க பாருங்க வள்ளியம்மா, என்னைக்காவது ஒரு நாள் இவளுடைய முகத்திர கிளியும், அப்ப இவங்களை இவளை பத்தின உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ரொம்பவே எந்த வருத்தப்படுவீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து வள்ளி சொல்றாங்க, அப்படி வருத்தப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் நடக்க போறது கிடையாது, உண்மையிலே பாரு உங்க மூணு வரையும் நான் வீட்டை விட்டு அனுப்பி விடுறேன், பிருந்தாவை வீட்டை விட்டு அனுப்பி விட்டதுக்கு அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டேல, இப்ப நான் ஒன்று சொல்றேன், நீங்க மூணு பேரும் கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு போகுவீங்க அப்படின்னு சொல்லவும் என்ன வள்ளியம்மா நீங்க இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது ஆமா வீரா, இதை ஒரு சவாலாவே நான் சொல்றேன், நீ சரி உன் அக்காவும் சரி உன் தங்கச்சி சரி மூணு பேரும் இந்த குடும்பத்துல சேர்ந்து வாழ்றதுக்கு நான் ஒரு காலமும் விட மாட்டேன், இந்த வீட்டுக்கு மருமகனா இவ மட்டும்தான், இவ மட்டும்தான் இந்த வீட்டுக்கு மருமக, நீங்க மூணுருமே கூடிய சீக்கிரத்துல இந்த வீட்டை விட்டு நான் அனுப்புறேன் பாருங்க அப்படிங்கவும் உடனே வீராவும் பதிலுக்கு சவால் விடுறாங்க.
அப்படியா வள்ளியம்மா, இப்போ நானும் இப்போ வந்து உங்ககிட்ட சவால் விடுறேன். எந்த வாயால் விஜய் தான் அந்த வீட்டுக்கு மருமகன்னு சொல்லி இவ மேலே வந்து இந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறீங்களோ, நீங்களே இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளக்கூடிய நாளை நான் உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே விஜய் வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது வீரா அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு. பாத்தீங்களா வள்ளி சித்தி, உங்ககிட்டயே எந்த மாதிரிலாம் பேசுறா பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வள்ளி சொல்றாங்க, அது என்னைக்குமே நடக்காது அப்படின்னு சொல்லவும் அப்படியா நான் நடத்தி காட்டுறேன் அப்படின்னு வீரா வந்து சவால் விட்டுட்டு போறாங்க. வா பிருந்தா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வளைச்சிட்டு போறாங்க. இப்படி ரொம்பவே சூப்பரா எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.